அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிஹ்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஆதிக்னா மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹத்தாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகீனா அதாபன் நார். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ் அப்துன் பிபாபிக முத்தலர்ரிஉன் மின் ஹதாயா. யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ் அப்துன் பிபாபிக வாகிபுன் முத்தலர்ரிஉன் மின் ஹதாயா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வகூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா தரப்புல் மலாயிகத்துஹு வருஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளித்தருக. 13ஆம் நாள் தராவி தொழுவதினால் கியாமத் நாளில் அச்சமற்றவனாய் வருவான். அல்ஹம்துலில்லாஹ்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கவலை. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திருநபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகை விட்டு பிரிந்த நேரத்தில் சஹாபாக்களில் சிலர் பெரும் கவலை அடைந்திருந்தனர், சிலர் பெரும் குழப்பத்தில் மூழ்கியிருந்தனர். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவ்வாறு குழப்பம் அடைந்திருந்தவர்களில் நானும் ஒருவன். அது சமயம் நான் ஓரிடத்தில் உட்கார்ந்திருந்த போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என் அருகில் வந்து எனக்கு சலாம் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அது எனக்கு தெரியவில்லை, அதனால் நான் பதில் சொல்லவில்லை. அன்னார் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் சென்று நான் அவர்களுடைய சலாத்திற்கு பதில் சொல்லவில்லை என்பதை முறையிட்டிருக்கிறார்கள். பின்னர் இருவரும் சேர்ந்து என்னிடம், உங்கள் சகோதரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சலாத்திற்கு நீங்கள் ஏன் பதில் சொல்லவில்லை என்று கேட்டார்கள். நான் அவ்வாறு செய்யவில்லையே என்றேன். இல்லை, நீர் அவ்வாறு தான் செய்தீர் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய போது, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் என் அருகில் வந்ததும் எனக்கு சலாம் சொன்னதும் எனக்கு தெரியாது என நான் கூறினேன். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உண்மைதான் கூறுகிறார். அதாவது ஏதேனும் ஒரு விஷயம் உங்களை சிந்தனையில் ஈடுபடச் செய்திருக்க வேண்டும். அதனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சலாம் கூறியது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆம், நான் ஆழ்ந்த சிந்தனையில்தான் ஈடுபட்டிருந்தேன் என்று கூறினேன். அது என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் இந்த வேலையின் வெற்றி எதன் மூலம் கிடைக்கும் என்று நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும் முன்னமே அன்னாரை அல்லாஹு தாலா மரணமடைய செய்து விட்டான். அந்த சிந்தனையில் தான் ஆழ்ந்திருந்தேன் என்று நான் கூறினேன். நான் அதனை முன்னமே கேட்டு வைத்திருக்கிறேன் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதும் நான் எழுந்து நின்று, என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாவதாக. உண்மையில் தாங்கள்தான் அதற்கு மிகவும் தகுதியானவர்கள். தாங்கள் தீனுடைய எல்லா காரியங்களிலும் முதன்மையானவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று கூறினேன். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த வேலையின் வெற்றி எதன் மூலம் கிடைக்கும் என்று நான் திருநபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு நான் என்னுடைய சிறிய தந்தை அபூதாலிப் அவர்களுக்கு எடுத்து கூறி அதனை அவர் மறுத்து விட்டாரே, அந்த கலிமாவை என்னிடமிருந்து எவர் ஏற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு அது வெற்றியளிக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். சஹாபாக்களின் குழப்பத்தில் மூழ்கியிருந்தனர் என்பதன் கருத்து என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்த நேரத்தில் சஹாபாக்கள் கவலையினாலும் துக்கத்தினாலும் திகைத்து போயிருந்தனர். மதிப்பும் வீரமும் நிறைந்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் வாளை எடுத்துக்கொண்டு, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று எவரேனும் சொன்னால் அவருடைய கழுத்தை இவ்வாளால் வெட்டுவேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சீனா மலையில் தங்களுடைய இரட்சகனை சந்திக்க சென்றது போல் நபி அவர்களும் தங்களுடைய ரப்பை சந்திக்க சென்றிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் இத்துடன் தீன் முடிவடைந்து விட்டது என்ற எண்ணத்தில் இருந்தனர். வேறு சிலர் இனி தீன் வளர்வதற்கு என்ன வழி இருக்கிறது என்ற சிந்தனையில் இருந்தனர். சிலர் எதுவும் பேச முடியாமல் முற்றிலும் மௌனிகளாக ஆகிவிட்டிருந்தனர். இந்நிலையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பரிபூரணமாக காதலும் பேரன்பும் நிறைந்திருந்தும் கூட ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிலை குலையாமல் மிக்க உறுதியுடன் எழுந்து நின்று உரத்த குரலில் வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் என்று தொடங்கும் ஆயத்தை வாசித்து ஒரு பிரசங்கம் நிகழ்த்தினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூதரை அன்றி வேறில்லை. இவ்வாறே இதற்கு முன் பல தூதர்கள் வந்து சென்றுள்ளனர். அவர் இறந்து விட்டால் அல்லது ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் நீங்கள் புறமுதுகிட்டு தீனை விட்டு மாறிவிடுவீர்களா? எவர் தீனை விட்டு மாறிவிடுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு எந்தவித தீங்கும் செய்தவராக மாட்டார். தமக்குத்தாமே தீங்கிழைத்தவராக அவர் ஆகிவிடுவார் என்ற ஆயத்தை கூறி பிரசங்கம் நிகழ்த்தினார்கள். அதன் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்றவரும் அமைதியடைந்தனர். இந்நிகழ்ச்சியை என்னுடைய சஹாபாக்களில் வரலாறுகள் என்ற நூலில் சுருக்கமாக எழுதியுள்ளேன். மேற்கண்ட ஹதீஸில் இந்த வேலையின் வெற்றி எதில் இருக்கிறது என்ற கேள்விக்கு இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. முதலாவது, தீனுடைய காரியங்கள் பலவிருக்கின்றன. அவை அனைத்தினுடைய அடிப்படையான விஷயம் எது? எந்த விஷயம் இல்லாமல் அக்காரியங்கள் அனைத்தும் நிறைவேறாது என்று கேட்டால் அதன் பதில் தெளிவானதாகும். அதாவது தீனுடைய எல்லா காரியங்களுக்கும் அடிப்படையாகவும் இஸ்லாத்துடைய ஆணிவேராகவும் இருப்பது கலிமா தய்யிபாதான் என்பதே அந்த பதில்.
இரண்டாவது கருத்து, தீனுடைய வேலையில் சிரமங்கள், குழப்பங்கள், ஷைத்தானுடைய இடையூறுகள், உலகத் தேவைகள் ஆகியவை அனைத்தும் ஏற்படும். இந்த நேரத்தில் கலிமா தய்யிபா தான் அவை அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்தாகும். அதுதான் இக்லாஸை உண்டாக்கக்கூடியதாகவும் மனதை தெளிவாக்கக்கூடியதாகவும் ஷைத்தானை அழிப்பதற்கு காரணமாகவும் இருக்கிறது. இக்கருத்தை தான் மேற்கண்ட நபிமொழி அறிவிக்கிறது. மேற்கூறப்பட்ட அறிவிப்புகள் அனைத்திலும் கலிமா தய்யிபாவின் பலாபலன்கள் ஏராளமாக கூறப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கலிமாவை ஓதி வருபவர்களுக்கு அது 99 விதமான துன்பங்களை நீக்கி வைக்கிறது. அவற்றில் மிகச் சிறியது எல்லா நேரங்களிலும் மனிதனை தாக்குகின்ற கவலையாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அவரை இலை சாற்றுடன் சிறு துண்டு துணியில் நனைத்து நெற்றியில் போட்டு வர தலைவலி தலைபாரம் நீங்கும். வசலாம் மாசலாமா.